Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மார்கழி மாதம் நம்ம என்னென்ன விஷயம்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி சொல்ல போகிறேன். அதுவும் இல்லாமல் இல்லத்தரசி ஆகிய நீங்களும் உங்கள் நேரத்தை எவ்வளோ அழகாக கொண்டு போகலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் போடுங்க. காலையில் நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுவேன் அப்படிங்கிறதுனால அஞ்சு மணிக்கே வந்துட்டு நான் வீடு க்ளீன் பண்ணுற ஒர்க்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டேன். வீடை வந்து உள்ளே கூட்டி சுத்தப்படுத்தின பிறகு தான் நம்ம வெளியில் சுத்தப்படுத்துகிற வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, வெளியில் வேலைகளை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து மெயினாக வந்து வீடு கூட்டுற வேலையை வந்து செய்யக்கூடாது. மற்ற வேலைகள் நீங்கள் பாத்திரம் கழுவுறது இந்த வேலைகள்லாம் செஞ்சுக்கிறலாம். வீடு உள்ளே வந்து கூட்டிட்டு தான் நம்ம வெளியில் வந்து கூட்டி கோலம் போடணும். அதுவும் இல்லாமல் நீங்கள் சாணம் தெளித்து வாசல் தெளிக்கிறவங்களா இருந்தால் சாணம் தெளித்ததுக்கப்புறம் விளக்கமாறு வச்சு அதை க்ளீன் பண்ணக்கூடாது, தண்ணியை வந்து தள்ளி விடக்கூடாது. இப்போது மார்கழி மாதத்தில் நம்ம என்னென்ன விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்ற வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க இல்லைங்களா? அது ஏன் வந்து இந்த மாதங்கள் வந்து இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து நம்மளுக்கு மருத்துவ ரீதியான ரீசனும் இருக்குது. ஃப்யூச்சரில் வந்து அவன் எந்த ஒரு விஷயத்தையும் இழந்துடக்கூடாது அப்படின்றதுக்கான ரீசனுமே இதில் நிறைய இருக்குதுங்க. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து அழகாக அதை வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, இதை செய்யாதீங்க இந்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம இதை வந்துட்டு ஒரு சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மூட நம்பிக்கை இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. நான் கடவுள் இருக்குது அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக கடவுள் இருக்குது, கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கடவுள் இல்லை, சரிங்களா? இது வந்து கண்டிப்பாக மூட நம்பிக்கையும் இல்லாமல் மருத்துவ ரீதியாகவும் நிறைய ரீசன்ஸ் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் விஷயம், மார்கழி மாதம் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம்னாலே எல்லாத்துக்கும் கலர் கோலம் தான் ஞாபகம் வரும். இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டே வந்து கோலம் போட்டு வச்சுட்டு படுத்துடுறாங்க இல்லைங்களா? அதை வந்து கண்டிப்பாக மார்கழி மாதம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் சொல்லியிருக்கிறாங்கன்னா, மார்கழி மாதங்கள் காலை வேளைகள் நாலு டு அந்த ஆறு வேளைகள் அதிகமான ஆக்சிஜன் வந்து சப்ளை ஆகக்கூடிய மாதம் ஆறு மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால நீங்கள் காலையில் அந்த வாசல் தெளித்து கோலம் போடும்போது உங்கள் உடலுக்கு தேவையான அதிக அளவு ஆக்சிஜன் சப்ளைஸ் வந்து கிடைக்கும். இது வந்து நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால மார்கழி மாதம் காலை வேளையில், அதுவும் பிரம்ம முகூர்த்த வேளைகள் மூன்று டு அந்த ஆறு இதுக்குள்ளே நீங்கள் வாசல் கோலம் தெளித்து வீட்டில் விளக்கேற்றிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் வந்து விதை விதைக்கிறது, வீட்டுக்கு வந்து என்ன செடியாக இருக்கட்டும், அழகு செடி இல்லாட்டி ஒரு ரோஸு, நம்ம வந்து விதை விதைக்கிறதுனா அந்த காலத்தில் விவசாயத்துக்கு வந்து அதிகமாக பயிரிடுவாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இதுக்கும் வந்து ரீசன் வந்து இருக்குது. இந்த மாதம் வந்து விதை வந்து துளிர் விட்டு வரதுக்கான தட்பவெப்ப நிலை இல்லாததுனால பனியில் வந்து எந்த ஒரு செடியும் அதிகமாக வளராது அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து செய்யக்கூடாது அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது விஷயம் வந்துட்டு, பு ஏதாவது வந்து இடம் வாங்க போகிறோமோ, இல்லை புதுமனை புகுதல், அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, ஒத்தி வீடு மாறுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வீடு மாறுறது, பால் காய்ச்சறது, நல்ல செய்திகள் பேசுகிறது, நல்ல விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு இந்த மாதங்கள் வந்து சரியான மாதம் கிடையாது. எந்த ஒரு விஷயம் நீங்கள் நான் ஒரு உங்களோட ஃப்யூச்சர் பிளானுக்காக நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் அதை பற்றி பிளான் கூட பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு ரீசனையும் நான் சொல்கிறேன். துரியோதனன் வந்துட்டு இந்த மாதத்துல தான் போரில் வந்து தோற்று தன்னோட ராஜ்யத்தை வந்து முற்றிலும் இழந்து துறந்த நிலையில் நின்னார் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து செய்யாதீங்க அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. நான்காவது விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணம், நிச்சயதார்த்தம், காது குத்துதல், பூ பூ பூப்புனித நீராட்டு விழா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டிப்பான முறையில் வந்து இந்த மந்தில் வந்து நம்ம செய்யக்கூடாது. புது வாகனம் வாங்குறதோ இல்லை வந்து வாகன பதிவு செய்கிறதோ, இந்த மாதிரி வந்து வாகனத்தை பற்றின எந்த ஒரு சுபகாரியங்களும் இந்த மாதத்தில் வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்மளோட முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. செய்யக்கூடிய விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்குது, ஆனால் செய்யக்கூடாதுன்ட்டு இந்த ஒரு நாலஞ்சு விஷயங்கள் தான் சொல்லியிருக்காங்க. அதை கண்டிப்பாக நம்மளை கடைப்பிடிச்சோம்னா நம்ம வந்து வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். இப்போ ஒரு விவசாயி வந்து இதை கேட்காம வந்து பயிரிட்டான் அப்படின்னா அவனுக்கு கண்டிப்பாக அவனோட தொழில் வந்து லாஸ் தான் ஆகும் இல்லைங்களா? இதனால அவன் விளைவுகள் வந்து அதிகமாக இருக்கும். அவனை சுற்றி இருக்கவங்களுக்கும் அதிகமாக இருக்கும், அவன் குடும்பத்திலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்மளோட முன்னோர்கள் விதை விதைக்காதீங்க அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஒரு விஷயமுமே நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறது வந்து மூட நம்பிக்கைன்னு நினைக்காம அதில் உள்ள ரீசனை வந்து நம்ம என்ன தான் படிச்சிருந்தாலும் அதை ஆராயும் போது அவங்க சொன்ன அத்தனை விஷயங்களும் நம்மளுக்கு கரெக்டாக தான் தெரியும். ஸோ சாமி இருக்குது அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக சாமி இருக்குது, அதெல்லாம் இல்லைப்பா அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு மனசாட்சி இருக்குது. இந்த மாதிரி மார்கழி மாதத்தில் நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டுட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து காலையில் இந்த மாதிரி வந்து ரொம்பவே எனக்கு மன நிம்மதியை வந்து கொடுக்குது. அதுவும் இல்லாமல் ரொம்பவே நான் ஆக்டிவ் வந்து பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து எனக்குள்ளே அதிகமாக இருக்குது. வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் போது நம்மளை அறியாமலே நம்மளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். மென்டாலிட்டி வந்து எப்படி மாறும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இனி எல்லாமே வாழ்க்கையில் நல்லது தாண்டா நடக்கும் அப்படின்றது மாதிரியும் நம்மளே நம்மளுக்கு சுறுசுறுப்பாக இருக்கிறது மாதிரியும் ஃபீல் பண்ணுவேன். நான் தனிப்பட்ட முறையில் அப்படி தான் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் வேணால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மனச்சோர்வு அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி அழகாக சின்ன சின்ன விஷயங்கள், நீங்கள் எந்த மதமாக கூட இருக்கலாம், உங்கள் கடவுளை நினச்சி நீங்கள் ப்ரே பண்ணும்போது உங்கள் மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம வாழ்கிறதுக்கே ஒரு அர்த்தம் இருக்கிறது மாதிரிக்கே ஃபீலாக இருக்கும். நம்மளுடைய நாட்கள் வந்துட்டு வெறுமனே போகிற மாதிரி கண்டிப்பாக ஃபீலாக இருக்காது. ஏன்னா இல்லத்தரசிகள் வந்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியிலே தான் இருப்பாங்க. என்னடா டே ஃபுல்லாக வேஸ்ட் ஆகுது, இப்போ ஒரு யூடியூபே பார்க்குறாங்க அப்படின்னா நம்மளும் ஏதாவது பண்ணணும், நம்மளும் ஏதாவது வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும் இப்படின்ற ஒரு திங்கிங் தான் எல்லா இல்லத்தரசிகளுக்கும் மண் மண்டையில் ஓடிட்டு இருக்கக்கூடிய விஷயம்.
தம்பிக்கு வந்து பரீட்சை நடக்கிறது அப்படின்றதுனால காலையில் என் கூடயே சேர்த்து ஒரு மணி நேரம் டிலேவாக அவனை எழுப்பிவிடுவேன். நான் அஞ்சு மணிக்கு எந்திரிப்பேன், அவனை ஒரு ஆறே கால் ஆறு மணிக்கு எழுப்பி விட்டுருவேன். அவர் வந்து ரீட் பண்ணிகிட்டு இருப்பார். மோஸ்ட்லி நைட்டே வந்து எல்லாத்தையும் அவர் கம்ப்ளீட் பண்ணிடுவார். காலையில் வந்து நான் எப்பயுமே இந்த மந்த்துன்னு இல்லை, காலையில் புக்கு எடுத்து அவனுக்கு ரிலேட்டடான புக்ஸ் ஏதாச்சும் எடுத்து அதை ரீட் பண்ணுப்பா, நீ வந்து புக் எக்ஸசைஸ் பண்ணியிருப்பேலப்பா, அதை வந்து ரீட் பண்ணுங்க அப்படின்றத நான் சொல்லுவேன். அவருமே வந்து செய்வார் அந்த விஷயத்தை. என்றைக்குமே வந்துட்டு நான் படிக்க மாட்டேன் அப்படின்ட்டு அவர் சொன்னது இல்லை. நான் சொன்னதை வந்துட்டு சரிங்கம்மா அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். இந்த பழக்கத்தை வந்துட்டு நீங்கள் திடீர்னு அவர் டென்த்து வரையில் இதை நீ செய்டா அப்படின்னு செய்யும் சொல்லும் போது அவங்க கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. சின்ன பிள்ளையில இருந்தே இப்போ நீங்கள் த்ரீ இயர்ஸில் ஒரு கிட் வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஒரு எந்திரிச்சாங்க அப்படின்னா காலையில் எந்திரிச்சு சும்மா கொடுங்க கையில் ஏதாவது ஒரு கலரிங் பண்ணுறதோ இல்லை ஒரு கோடு போடுறதோ கிறுக்கிறதோ இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய காலை வேளைகளில் சரி காலையில் எந்திரிச்சோடனே நம்ம படிக்கணுமோ அப்படின்ற எண்ணம் அவங்களுக்குள்ளே வந்துடும். நம்மளோ நம்மளுடைய பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ் பஸ்டர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்டனிங் பண்ணுறதுங்க. நீங்கள் பெரிய பெரிய வந்து பயிர் போட்டால் தான் நீங்கள் பெரிய ஒரு கார்டன் பண்ணுற இது அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. சின்னதாக இருக்கணும். அது ஒரு அழகான மணி பிளான்ட்டாக இருக்கட்டும், குரோட்டன்ஸாக இருக்கட்டும், என்னவோ உங்களுக்கு வந்து அழகாக அந்த க்ரீனரிஸை வந்து பார்க்கும் போதே நம்மளுக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்மளுடைய நேரத்தை இந்த மாதிரி அழகாக மாற்றலாம். நம்ம ஒரு சின்ன சின்ன டெக்கரேஷன் ஐடியாஸ் கூட பண்ணி நம்மளுடைய நேரத்தை வந்து அழகாக மாற்றலாம். இப்படியெல்லாம் செய்யும் போது நம்ம வெறுமனே இருக்கிறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து இருக்காது. நம்ம வந்து ஒரு ரீசனபிளாக தான் இருக்கிறோம். ஒரு வீடை அலங்கரித்து பார்க்கும்போது நம்ம அதிலே வந்து பிஸியாயிடுவோம். நம்மளுக்கு தேவையில்லாத எண்ணங்கள் வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம மனசில் வந்து போகாது. இந்த மாதிரி நான் வந்து சின்ன சின்ன குரோட்டன்ஸ் இதெல்லாம் மொதல் வந்து நிறைய செடி வச்சுருந்தேன். அது வந்து இப்போலாம் ஒரு சில வந்து பட்டு போயிடுச்சு. அதனால் ரொம்ப வந்து செடி வாங்காமல் இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். வெத்தலை செடி வந்து வச்சுருக்கிறேன். அது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ரெண்டு இலையாக விட்டுட்டு வருது. ஆனால் அதில் வந்து ஒவ்வொரு இலையும் குட்டி குட்டியாக விடும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். என்ன மாதிரி அப்படின்னா, நான் அந்த செடிக்கு த ரெண்டு நாளைக்கு ஒன்ஸ் தான் நான் தண்ணி ஊற்றுவேன் செடிக்கு, வெத்தலை செடிக்கு மட்டும். அப்போது நம்ம நம்ம வளர்த்த செடியிலேருந்து ஒரு இலை விட்டு வருதுன்னா சரி இந்த செடி வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுது நம்மளுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மனசுக்கே ஒரு சின்ன சின்ன இலை விட்டுருந்தா கூட பார்க்குறதுக்கே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நான் அப்படி தான் என்னோடய டயத்தை வந்து அழகாக மாற்றிக்கிருவேன். இந்த மாதிரியான கலைப்பொருட்கள் வந்து செய்கிறதுமே அந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி செய்கிறதுலையுமே எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து இன்ட்ரெஸ்ட் அதிகம். இது வந்து பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்குது, காஸ்ட்லியாக இருக்கிற மாதிரியும் தெரியுது இல்லைங்களா, எவ்வளோ நேச்சராக இருக்கிற மாதிரிக்கே தெரியுது. இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கிட்ட தாங்க இருக்கும். இந்த பறவை வந்துட்டு மூணு பறவை வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் வாங்கினேன். கீழே இருக்க செடி வந்துட்டு பொக்கேல இருந்த செடிங்க அது.
அதுக்கு கீழே இருக்க டப்பா வந்துட்டு பார்த்தீங்கன்னா காம்ப்ளான் வந்து மூடியை தான் நான் வந்து அதோட பேஸாக வந்து வச்சுருந்தேன். ஆனால் இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்குறப்போ அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இது வந்து ஒரு சூப்பரான க்ரியேட்டிவிட்டி இல்லைங்களா? இந்த க்ரியேட்டிவிட்டி செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கிறாங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்காது. பட் நம்ம மென்டலி எவ்வளோ வந்து ஹெல்த் வந்து நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தான் இதெல்லாம் நம்மளால் யோசித்து டைம் கொடுத்து பண்ண முடியும். நம்ம வந்து மென்டலி டிஸ்டர்பாக இருக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஐ மீன் ஏதோ ஒரு மனச்சோர்வில் இருக்கிறோம்னா இந்த மாதிரி அல ஒரு அலங்கரித்து பார்க்க முடியாது. நம்மளை நம்மளே ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும்.
இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் போது என் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஒர்க்கெலாம் செய்வேன். நானும் நிறைய மனச்சோர்வில் இருந்து தான் வெளிப்பட்டு இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு சிக்ஸ் இயர்ஸாக வந்துட்டு இந்த மாதிரி நான் என்ன நானே மாற்றிக்கிட்டேன். எவ்வளோ வருஷம் தாங்க கவலைப்பட்டுட்டு இருக்கிறது. ஸோ நம்ம மூவ் ஆகி போகும், கண்டிப்பாக அது நம்ம போகிற பக்கம் வரும். நம்ம நாட்கள் நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம நேரமும் நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நம்ம வாழ்க்கையை நம்ம அழகாக மாற்றலாம். நம்ம மனசு வச்சா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை அழகாக கொண்டு போக முடியும். கஷ்டம், சோகம், பண கஷ்டம் எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யுது. அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்றது தாங்க கண்டிப்பாக வாழ்க்கை. ஸோ நீங்களும் இந்த மாதிரியான அழகான விஷயங்களை செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையும் அழகாக மாறும். Thanks for வாட்சிங். சேனலை வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் அழகான சுவாரஸ்யமான நிறைய வீடியோக்கள் இந்த சேனலில் வரப்போகுது. குக்கிங் பற்றியும் ஆன்மீக தகவல்கள் பற்றியும் நம்மளுக்கான மோட்டிவேஷன் பற்றியும் இல்லத்தரசிகளுக்கு தேவையான சுயதொழில் பற்றியும் கண்டிப்பாக சொல்ல போகிறேன்.